இறைவன் கிருபையால், இறைவன் ஆசீர்வாதத்திலும் உங்களை நேருக்கு நேர் சந்திக்காவிடிலும் எம்பெருமான் இறைவன் கட்டளைப்படி நேற்று ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டேன் தான். அது நிறைய பேர் பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல. நேற்று சொன்ன செய்தி என்னென்னா, என்னையும் அறியாமல் எம்பெருமான் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் மிகச் சிறப்பாக குடிகொண்டிருக்கும் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரனால சடச்சரன் அப்படிம்பாங்க, ஈஸ்வரன் பட்டம் பெற்றோர்ம்பாங்க. மந்தவாரகன் சூரியனோட மகன், சாயாதேவி அவனோட பையன்தான் வந்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஏன் வந்து நவக்கிரகத்தில் வந்து ஏன் சனீஸ்வர முக்கியத்துவம் தரணும்னா, அவர் தான் அவருடைய மனிதன வாழ்க்கையை வந்து நல்ல நல்வழிப்படுத்துபவர். நல்வழிப்படுத்துவர்னா நம்ம என்ன தான் அறிந்து மறியாமல் தெரிஞ்சு செய்து தவறுகளாக இருந்தாலும் கொஞ்சம் சரி பண்ணுறது. வாழ்க்கைன்னா என்ன, அதை வந்து சரி பண்ணுறது. அதையும் மீறி நம்ம செயல்படுறப்ப தான் சில நம்ம சொல்லக்கூடாது, என் வாயால் சொல்லக்கூடாது, மீறி அசம்பாவிதங்கள் நடந்து விடுகின்றது. அது நடக்காமல் இருக்கணும், பார்க்குறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், சனி பகவானோட அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் தயவுசெய்து வீடியோவை தள்ளி விட்டுறாங்க. ஏன்னா இப்போ பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது, பாவம் உங்களுக்கும் நேரம் கிடையாது. பார்த்துட்டு அவங்கள டப்ப டப்புன்னு தள்ளி விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. இதுதான் உலகம். அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வார்த்தையில் மட்டும் இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது பஞ்சமி திதியோட நட்சத்திரம் அந்த பிறை. இது வந்து 6ஆம் நாள் பிறை. நாளைக்கு சஷ்டி திதி. நேற்று சதுர்த்தி திதி காலையில் விட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. நாளைக்கு சதுர்த்தி திதி. நாளைக்கு காலைல 5 மணி 6 மணியில் இருக்க பஞ்சமி திதி. அதுக்கப்புறம் வந்து 6:45 வரும். அதுக்கப்புறம் சஷ்டி திதி. சஷ்டி திதியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எம்பெருமான் குபேரன் தம்பி, இந்த ஆறுமுகன், வேலவன் எல்லாத்துக்கும் இறைவன் முருகா மருகா. முருகா மருகா பற்றி சொல்லணும்னா அது நிறைய இருக்குது. அது நம்ம சொல்கிறதுக்கு இன்னும் அது நேரம் கிடையாது. அதை கேட்குற பொறுமை உங்களுக்கு முதல்ல கிடையாது. அது அவ்வளோ இருக்குது விஷயங்கள். ஆதி காலத்துலேயே அந்த தேவலோக ரகசியங்கள்லாம் அவ்வளோ இருக்குது. அதை படிச்சுக்கலாம் வந்து தனியாக ரொம்ப சேர்த்துக்கணும். அப்போனா அப்பப்போ சொல்லுவேன். அது அந்த நேரம் வரப்போ இறைவன் என்ன கட்டளையிடாரோ அதுதான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும் விருப்பம்னு ஆசைப்பட்றேன். இது காரணம் எல்லாமே வந்து இறைவன் தான் எல்லாமே நம்ம முடிவெடுக்கிறது.
நம்ம பகவானோட முடிவு தான் நமக்கு எல்லாமே. உங்களுக்கு பிறை தெரியுதா இல்லையான்னு தெரியல. பிறை தெரியுது, நான் உட்காந்து பேசுகிறதுனால உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க சைடில் பிறை தெரியுது. அதனால் பாருங்கள், எல்லா உள்ள இறைவன். இப்போ பிறை தெரியறதுக்காக தான் மெயினாக வந்து நான் வந்து நிறையா பேர் இப்போ வெளியில் அலைச்சலில் இருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருப்பீங்க, சில பேர் பிரயாணம் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த இறைவனோட அருள் வந்து உங்களுக்கு நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கணும். அது வந்து என் மூலமாகவோ அல்லது உங்களோட இறைவன் இன்றைக்கி உங்களை பார்க்கணுன்னு நிமிஷம் இருக்கிறப்ப அது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் வேண்டிக்கிறது இல்லைன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த என் காணொலியை பார்க்குறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் சேர்த்து நான் தான் வேண்டிக்கிறேன். ஏன் வந்து அடுத்தவங்களுக்காக நீ வேண்டிக்கிறேன்னு அந்த ஒரு கேள்வி கேட்கலாம். அது ஒரு சிறப்பான கேள்வி தான். அதுக்கும் பதில் இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம ஒருவனே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இந்த கூட்டு வழிபாடுன்னு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களை சுற்றி எத்தனை பேர் நீங்கள் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசனை பாருங்க. உங்களை சுற்றி எத்தனை பேர் நீங்கள் நல்லா இருக்கணும், நம்மளோட ரொம்ப சந்தோஷமாக அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாமே எப்படி நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கன்னு நினைக்க பாருங்க. யார் யாரை முன்னுக்கு வரலாம்னு நினைப்பேன். அதனால் வந்து அதில் நான் ஒருத்தன் உங்கள் சகோதரன் நினச்சி எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த இறை ஈடுபாட்டில் இருந்தால் தான் அதெல்லாம் வரும். சரி, இப்போ வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நேரங்க இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப போர் அடித்து போச்சா என்னன்னு தெரியல. நிறையா பேர் லைவில் வந்தாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. பரவாயில்ல, எல்லாம் வாழ்க வளமுடன், எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கணும். நாளைக்கு ஒரு கோயில், நாளைக்கு ஒரு அதிசயம் ஒன்று காத்திருக்கு. நாளைக்கு ஒரு காவல் தெய்வத்தை எடுத்து உங்களுக்கு லைவ் வீடியோவாக போட போகிறேன். நாளைக்கு அந்த வீடியோவுக்காக வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள். அந்த நான் எடுத்து போடுற வீடியோலாம் அந்த இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும். எனக்கு கிடைச்சது மாதிரி இருக்கும், உங்களுக்கும் கிடைக்குங்கிறது என்னோடய தாழ்வான ஒன்று. அதனால் வீடியோ தயவு செய்து தள்ளி விட்றாதீங்க. சொல்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் தள்ளி விட்றாதீங்க, முழுமையாக பாருங்கள். முடிஞ்ச வரல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அதான் என் வீடியோ உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். என் வீடியோங்கிறத விட இறைவனோட கட்டளை என்னவோ அதை உங்களுக்கு பார்க்குற பிராப்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இறைவன் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய இறைவன் உங்களுக்கு நீங்கள் என்ன நம்புங்க, உங்களை இறைவன் நம்புவார். எல்லாமே இறைவன் தான். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிறப்பு, நன்றி. ஓ.
ஓம் ஸ்ரீ குபேர கணபதியே போற்றி. ஓம் நீலமேக சுவாமியே போற்றி. ஓம் சூரிய பிரபனே போற்றி. ஓம் சந்திர பிரபனே போற்றி. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி. ஓ புதன் பகவானே போற்றி. ஓம் வியாழகுருவே போற்றி. வெள்ளி சுக்ராய போற்றி. சனீஸ்வராய போற்றி. ஓம் ராகுவே போற்றி. ஓம் கேதுவே போற்றி. எல்லாமே அடங்கிடுது இதில். அதனால் நான் ஏற்கனவே ஒவ்வொரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தினசரி காலைல சொல்கிற மந்திரம், வெளியூர் போகிறேன்னா ஒரு மந்திரம், அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் நல்ல சிறப்பாக எல்லாம் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.